Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court Exam 8th level போஸ்டிங்கெல்லாம் வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்லிவிடுவேன். இந்த மேட்ச் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணி பாருங்கள். இதுதான் இதுக்குடைய விடை. வெண்மை புரட்சி, வெண்மை புரட்சி பால் உற்பத்தி, இது டைரெக்டாக இருக்குது. தங்க புரட்சி, தங்க புரட்சினா பழம் மற்றும் காய்கறி உற்பத்தி. வெள்ளி புரட்சி, இது வந்து முட்டை உற்பத்தி, வெள்ளி வந்து முட்டை உற்பத்தி. கருப்பு புரட்சி பெட்ரோலியம். சுனாமி என்ற சொல் டேஷ் சொல்லிலிருந்து வந்தது. ஜப்பானிய சொல்லிலிருந்து வந்தது. சுனாமி என்ற சொல் ஜப்பானிய சொல்லிலிருந்து வந்தது. உலகின் அனைத்து வகையான காகிதங்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கும் நாடு எது? கனடா. உலகின் காபி பானை என்று அழைக்கப்படும் நாடு எது? பிரேசில். வேர்ல்டு லெவலில் காபி பானை என்று அழைக்கப்படும் நாடு பிரேசில். சுற்றுச்சூழலுக்கு உகந்த மருந்து எது? வேப்பெண்ணெய். இது வந்து இயற்கையான மருந்து. ஆனால் குயினால்ஃபாஸ், லிண்டேன், மாலத்தியான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல். அலுமினியம் உற்பத்திக்கு மூலப்பொருள் எது? பாக்சைட். அலுமினியம் உற்பத்திக்கு மூலப்பொருள் பாக்சைட். கரும்பின் முதிர்ச்சியை டேஷ் கருவி கொண்டு கண்டறியலாம். கரும்பு வந்து அந்த மெச்சூரிட்டி வந்துருச்சு அப்படிங்கிறத எந்த கருவி கொண்டு கண்டறியலாம்?
Brix metre. Lactometer பாலோட அடர்த்தியை கண்டுபிடிக்கலாம். மஞ்சளுக்கு டேஷ் கிலோகிராம் பர் ஹெக்டேர் விதைக்கிழங்கு தேவைப்படுகிறது. 1500லேருந்து 2500 கிலோகிராம் பர் ஹெக்டேருக்கு விதை கிழங்கு தேவைப்படுகிறது மஞ்சள். டேஷ் என்பது அறுவடையை குறிக்கும். முதிர்ச்சி, அந்த ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு எப்போ கண்டுபிடிக்கும்னா அது முதிர்ச்சி அடையணும், அப்போ தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். அதான் அறுவடைனா ஹார்வெஸ்டிங், அதுக்கு சொல்ல வரேன். பட்டு உற்பத்தியில் உலகிலேயே டேஷ் இடத்தை பெறுவது இந்தியா. இந்தியாவுக்கு second place. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறாங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த புக்கில் வந்து கிட்டத்தட்ட 445 பக்கங்கள் இருக்குது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி கண்டென்ட் இருக்கும். Tamil, GK, maths, current affairs எல்லாமே சேர்ந்து ஒரே புக்கில் வந்துடும். கிட்டத்தட்ட 2600 கேள்விக்கு மேலே இருக்குது. தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. நீண்ட பகல் நேர தாவரங்கள், அதாவது 8லேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் தொடர்ச்சியான அந்த டார்க் பீரியட் இருக்கும் இந்த தாவரங்களுக்கு. அவ்வளோதான் அதோட டார்க் பீரியட் 8 to 10 தான். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பகல் நேரம். அதனால தான் அது நீண்ட பகல் நேர தாவரங்கள். அனைத்துமே உண்டு. பீட்ரூட், தட்டைப்பயிறு, முள்ளங்கி எல்லாமே உண்டு. இந்தியாவின் உச்ச நீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார்? மீரா சாஹிப் ஃபாத்திமா பிவி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? அன்னி பெசன்ட். இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர் யார்?
நிர்மலா சீதாராமன். இவங்க தொடர்ந்து நிறைய முறை இந்த பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த கொஸ்டின் தான் காலையில் போட்ட வீடியோவிலே பார்த்தோம். இந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த கொஸ்டினை வந்து அவங்க டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தாங்க. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? அன்னை தெரசா. அன்னை தெரசா அவர்கள் தான் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண். முத்துலட்சுமி அம்மையார் அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாக்டர், அவங்க தான் மருத்துவர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1986. பயிர் வளர்ச்சிக்கு டேஷ் மண் ஏற்றது. நடுநிலையான மண் ஏற்றது. வாடல் அறிகுறியை வெளிப்படுத்தும் தாவரங்களுக்கு டேஷ் என்று பெயர். வறட்சி காட்டி தாவரங்கள். ஆந்த்ராக்ஸ் நோய் ஏற்பட காரணமான நுண்ணுயிரி எது? இந்த பேர்லேயே இருக்கு பாருங்க, பேசிலஸ் ஆந்த்ரசிஸ். இதுதான் வந்து ஆந்த்ராக்ஸ் நோய் ஏற்பட காரணமான நுண்ணுயிரி. இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதன் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.